வானில் தென்பட்ட சிவப்பு நிற துருவ ஒளியை அமெரிக்க விண்வெளி வீரர் ஒருவர் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து படம் பிடித்துள்ளார். சூரியனில் இருந்து வரும் துகள்கள் பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளுடன் மோதி ஆற்றலை ஒளியாக வெளியிடும் போது இந்த சிவப்பு நிற துருவ ஒளி தோன்றுகிறது. சூரியனின் தீவிர செயல்பாட்டின் போது இந்த துருவ ஒளி ஏற்படுகிறது. இந்த ஒளியை அமெரிக்காவைச் சேர்ந்த விண்வெளி வீரர் டான் பெட்டிட் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து படம் பிடித்து பகிர்ந்துள்ளார். வெனிசுலாவில் யோர்லி வென்ச்ரா என்பவர் கழிவுப் பொருட்களை கலை படைப்புகளாக மாற்றி வருகிறார். தனது வீடு மற்றும் பணியிடங்களில் சேரும் குப்பைகளையும் பழைய பொருட்களையும் கொண்டு விலங்குகள் மற்றும் பிரபல திரைப்பட கதாபாத்திரங்களின் சிற்பங்களை உருவாக்கி அவர் காட்சிப்படுத்தி வருகிறார். வெனிசுலாவில் குடிநீர், மின்சார தட்டுப்பாடு போன்று குப்பைகள் அகற்றப்படாமல் தேங்குவது போன்ற பிரச்சனையும் தொடர்ந்து நிலவி வருகிறது. எனவே கழிவுப் பொருட்களை கலை படைப்புகளாக மாற்றி மறுசுழற்சி குறித்து அவர் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். தனது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் இசையால் நன்றி தெரிவித்து சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா வெளியிட்டுள்ளார். யுவன் சங்கர் இசை இல்லாமல் உறக்கம் ஏது என்கிற அளவிற்கு யுவன் சங்கர் ராஜா மீது ரசிகர்கள் அலாதி பிரியம் வைத்துள்ளனர். இவர் சமீபத்தில் தனது 46வது பிறந்தநாளை கொண்டாடிய நிலையில் திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்கள் ஏராளமானோர் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிலையில் எனக்கு கிடைக்கும் எல்லா அன்புக்கும் பதிலளிக்க என் இசையை தவிர வேறொன்றும் தர முடியாது என பதிவிட்டு சமூக வலைதளத்தில் வீடியோவை வெளியிட்டுள்ளார். நடிகர் விஷ்ணு விஷாலோட கட்டா குஸ்தி பார்ட் 2 உருவாக போறதா ஒரு நகைச்சுவையான ப்ரோமோவுடன் படக்குழு அப்டேட் கொடுத்திருக்கு. செல்ல ஐயாவு இயக்கத்துல விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லட்சுமி நடிச்சு 2022 ரிலீஸ் ஆன படம் கட்டா குஸ்தி. படத்துக்கு வரவேற்பு கிடைச்சதோட வசூலையும் கலக்கியது. இப்படி இருக்க படத்துக்கு பார்ட் 2 வருதுன்னு ஒரு ப்ரோமோவோட வந்திருக்கிறாரு விஷ்ணு விஷால். இந்த முறை வேல்ஸ் நிறுவனம் படத்தை தயாரிக்க போறதா அறிவிச்சிருக்கு. முதல் பார்ட்லேயே கதை முடிஞ்சிருச்சே, இதுல எப்படி பார்ட் 2ன்னு படக்குழுவே கேள்வி கேட்டுட்டு அதுக்கு அவங்களே பதில் சொல்றதெல்லாம் ஃபன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.